புகழனைத்தும் இறைவனுக்கே. இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது தொழிற்பெயர். தொழிற்பெயரை பற்றி பார்ப்போம். தொழிற்பெயர்னா தமிழ் இலக்கணத்தின்படி தொழிற்பெயர் என்பது ஒரு செயலை குறிக்கும் பெயர்ச்சொல் ஆகும். இது விகுதி பெற்றும் விகுதி பெறாமலும் வரும். விகுதி பெறாத தொழிற்பெயர்ங்கிறது முதனிலை தொழிற்பெயர் எனப்படும். விகுதி இல்லாமல் வெறும் வினைப்பகுதியை பெற்று வரும் தொழிற்பெயர் முதனிலை தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு என்ன? கொதி, இடி அப்படிங்கிறத சொல்லலாம். விகுதி பெற்ற தொழிற்பெயர் என்ன? வினைப்பகுதியுடன் தல், அல், அம், ஐ, கை, பு, உ போன்ற விகுதிகள் இணைந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு என்னென்ன? வாழ்தல், உண்ணல், நடந்தல். இதில் வந்து பார்த்திங்கன்னா தல்ங்கிற விகுதி வருது. இது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு.